ரசிகர் மன்றமாக இருந்தபோது போது முதல்வர் எம்ஜிஆர் நம்முடைய ரசிகர் மன்ற கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் என்ன பார்த்து உறவு என்னன்னு கேட்காதீங்க ஒரே வேடையில் என்ன பக்கத்தில் உட்காந்து வச்சுட்டு இருந்தவர் அவர் நீங்கள்லாம் அவரை சந்திச்சதே கிடையாது பாதி அமைச்சர்கள் எண்பத்தி ஆறில் ஒரே நாளில் பத்து பேரை நீக்கிட்டார்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீங்க எத்தனையோ வருஷங்களாக ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் என்ஜிஓக்களும் குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அமைச்சர் மேல அடுக்கி வச்சிருக்காங்க ஒரு ஆள் மேல ஆக்சன் எடுத்திருக்கீங்களா நீங்க நேர்மையை பத்தி பேசுவதற்கு அருகதையற்றவர் எத்தனை முறை அவருக்கு நிஜமாக ஒரு அரசியல் சேர்த்து ஆசை இருக்கா அதே நீங்க இருக்கீங்க அப்புறம் நான் எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவன் நானே அவர் இல்லை அதனால் வந்திருக்கிறேன் நல்லது செய்ய வேண்டும் ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லும் எந்த தமிழ் மகனும் எம் ஜி ஆறுதான் கொடியேற்றலா மக்கள் ஆட்சி செய்யும் நீதி மையம்